ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா பிறமொழி சொற்கள். இதில் வந்து உருது சொற்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. உருது சொற்கள் ப- உருது சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பேஜார்னா தொல்லை, பேமானி நாணயமற்றவன், பைசல்னா முடித்தல், பைசா வந்து காசு, போனினா முதலில் விற்றல், முதல் வியாபாரம், போதைனா மயக்கம், மண்டினா மிகுபொருள், மொத்த வணிகம், முண்டானா தோல், ராட்டினா சுற்று வாகனம், மகிழ் வாகனம், ராவுத்தர்னா குதிரை வீரன், லாயக்கு தக்கது, வசூல்னா சேகரிப்பு தண்டல், வாட்டினா தடவை முறை, வாபஸ் திரும்ப பெறுதல், வாய்தானா கெடு தவணை, விழாவாரினா விவரமாக, வில்லைனா வட்டம், ஜமாய்த்தல்னா சிறப்பாக செய்தல், ஜாகைனா தங்குமிட, ஜாடானா எல்லாம் முழுவதும். நெக்ஸ்ட்டு எபிரேய சொல் அவ்வாறே, ஆமன்னா அவ்வாறே ஆகுக. நெக்ஸ்ட்டு கன்னட சொற்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கடனா வாளாயிருத்தல், அக்கறைனா கவனம், அட்டிகைனா கழுத்தணி, அலம்பல்னா ஆரவாரம், இதா இதோ, எகத்தாளம் பரிகாசம், எட்டன்னா மூடன், குலுக்குனா ஆடுதல் மினுக்குதல், கோசரம்னா ஆகா ஆக அதற்காக, சமாளினா தீர்வுகான், பட்டாகத்தினா வாள், பித்தலாட்டம் வந்து பொய், தகலை ஆரவாரம் குழப்பம், ராயர் வந்து அரையர், லிங்காயத், லிங்காயத்னா லிங்கம். சமஸ்கிருத சொற்கள் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அகங்காரம் இருமாப்பு செருக்கு, அகட விகடம்னா குறும்பு, அகண்ட பரிபூரணம் எங்கும் நிறைவு, அகண்டம்னா எல்லாம், அகதினா ஏதிலி, அகந்தை இரு இருமாப்பு, அகம்பாவனா செருக்கு தற்பெருமை, அகராதி அகர நிரல், அகால மரணம் வந்து இளஞ்சாவு, அகாலம் வந்து தகா காலம். அகிம்சைனா வந்து கொல்லாமை, அகிலம் அனைத்தும் உலகம் சொல்ல சொல்லலாம், அகோரம் அழகின்மை, அக்கணம் அந்நொடி அப்பொழுது, அக்கார அடிசல்னா வெள்ளை பொங்கல், அக்காரம்னா வெள்ளம், அக்கி வந்து வெப்பு கொப்பளம், அக்ரஹாரம் பார்ப்பனச்சேரி, அக்கிரமம் வந்து ஒழுங்கின்மை, அக்னி அனல் எரி தழல் தீ நெருப்பு, அக்னி பிரவேசம் தீப்பாய்தல், அங்கஹீனம் உறுப்புக்குறை, அங்க சேட்டை வந்து உறுப்பசைவு, அங்க பிரதட்சணம் உடல் வலம் உருளல், அங்கம்னா உறுப்பு, அங்கி வந்து நெடுஞ்சட்டை, அங்கீகார உடன்பாடு, அங்கீகரித்தல் வந்து உடன்படல் ஏற்றுக்கொள்ளல் ஒப்புதல், அங்குசம்னா கொக்கி யானை தோட்டி, அங்குலம்னா விரல் அளவு விரற்கடை.
அசுவமேதம்னா குதிரை வேள்வி. அசுவம் வந்து பரி, குதிரை பரி. அசௌகரியம் வந்து இடைஞ்சல், நலமின்மை. அஞ்சுகம்னா கிளி. அஞ்சனம்னா இருள், கருப்பு, மை. அடம்னா பிடிவாதம். அட்சதை வந்து மங்கள அரிசி, மங் மஞ்சள் அரிசி. அட்சரம்னா எழுத்து. அட்டகாசம்னா பெருஞ்சிரிப்பு. அண்டம் உலகம். அதர்மம் வந்து அறமின்மை. அதிக பிரசங்கம் வந்து மிகு பேச்சு. அதிகம் வந்து மிகுதி. அதிகாரம் ஆட்சி, இயல், உயர்நிலை, நூலின் பகுதி, நூற்கூற்பாடு. அதிகாரம்னா தலைவன், முதல்வன். அதிகாலை விடியற்காலை. அதிசயம் புதுமை, வியப்பு. அனுகூலம்னா கைகூடுதல். அனுசரணை வந்து சார்பு.